அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, pahalgamல நடந்த இந்த தாக்குதல் மிக கொடூரமானது அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சொல்ல போனா இந்தியாவில் இருக்க வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் இதை எதிர்க்கிறாங்க. குறிப்பாக காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகள், அங்குள்ள லோக்கல்ஸ், இந்த மாதிரியான டெரர் அட்டாக்கு எதிரானவங்க, இந்த மாதிரியான தாக்குதலுக்கு எதிரானவங்க. இதுதான் இஸ்லாமும் சொல்லுது. ஒரு நல்ல முஸ்லிம் நிச்சயமாக இப்படியான காரியத்தை செய்யவே மாட்டாரு. குர்ஆனும் சுன்னாவும் இப்படி சொல்லல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வாழ்ந்து காட்டல. ஒரு உயிரை அநியாயமாக பறிப்பது மிக பெரும் குற்றம். ஒருவருடைய உடைமையை அநியாயமாக பறிப்பது மிக பெரும் குற்றம். ஒருவருடைய மானத்தை அநியாயமாக பறிப்பது, அவரை கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, இதுவும் மிக பெரும் குற்றம். அவரை கொலை செய்வதற்கான குற்றம் எப்படி இருக்குமோ அது மாதிரியான மிக உயர்ந்த குற்றம். பிறை பிறரை பற்றி புறம் பேசுவது குற்றம், கோல் பேசுவது குற்றம். பிறருடைய அந்த விஷயங்கள்ல நாம வந்துட்டு கவனமா நடந்து கொடுங்கிறத இஸ்லாம் சொல்லுது. எந்த அளவுக்குன்னா, ஒரு நல்ல முஸ்லிம், ஒரு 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 அதாவது the true முஸ்லிம், அவர் எப்படி இருப்பாருன்னா, அவருடைய கையினாலும் அவருடைய நாவினாலும் பிறருக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி இருப்பாரு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு முஸ்லிம்னால இந்த சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படாது, இந்த சமூகத்துக்கு வந்து கண்ட்ரிபியூஷன் தான் இருக்கும், இந்த சமூகத்தினுடைய நலவில் தான் அவங்க பங்கெடுப்பாங்க. அதை தான் இந்திய முஸ்லிம்கள் இந்திய சுதந்திர சுதந்திரத்திலிருந்து இப்போ வர, சுதந்திரம் கிடைத்ததுல இருந்து இப்போ வர அவங்க அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பாருங்க, இந்த மாதிரி அட்டாக்ஸ் எல்லாம் நடக்கும் பொழுது முஸ்லிம்களை ஜெனரலைஸ் பண்றது, இஸ்லாத்தை ஜெனரலைஸ் பண்ணி ஒரு பொதுவாக்கி இஸ்லாம் என்பதே வந்து தீவிரவாதத்தை தூண்டுற மதம் மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. சொல்லக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தை பத்தி என்ன தெரியும்னா ஒண்ணும் தெரியாது. Zero zero knowledge. குர்ஆன் வந்து ஓப்பன் சோர்ஸ், மற்ற ஏனைய மார்க்கங்கள் மாதிரி இல்ல, எந்த மறைவும் இல்ல. குர்ஆன் ஓப்பன் சோர்ஸ், யார் வேணாலும் அதை படிக்கலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஓப்பன் சோர்ஸ், யார் வேணாலும் படிக்கலாம். அப்ப அதை படிச்சுட்டு தெளிவா அது சம்பந்தமான விளக்கத்தை கேட்கறது வேற, அது சம்பந்தமா டிஸ்கஷன் கொண்டு வர்றது வேற. அவங்க அதை செய்யறது இல்ல. ஜெனரலைஸ் பண்றது, தீவிரவாதத்தோடு தொடர்பு படுத்துறது, பயங்கரவாத பயங்கரவாதத்தோடு தொடர்பு படுத்துறது. இப்ப பாத்தீங்கன்னா ஈவன் பர்சனல் அட்டாக்ஸ், நம்ம போட்ட பதிவுகளை கூட சில பேருடைய வார்த்தைகள் இதை நீங்க அங்கங்க பார்க்க முடியுது. பாகிஸ்தானுக்கு போ, எதுக்கு பாகிஸ்தானுக்கு போகணும்? சுதந்திரத்திலிருந்து இப்போ வர கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறோம். முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள், இந்திய குடிமக்கள் இந்த நாட்டுக்காக கண்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நீங்க யார் அப்படி சொல்றதுக்கு? சோ இது வந்து வெறுப்பு பிரச்சாரம், இது வந்து வெறுப்பு பார்வை. அப்கோர்ஸ் நிறைய முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் வந்துட்டு இப்படி நினைக்கல. ஆனா இந்த செக்ட், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்குது. Because தேர் என்ன சொல்றது, அதை வந்து இன்டென்ஷனலா பரப்பிட்டு இருக்கிறாங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சில ஒரு சிலர் செய்யக்கூடிய இந்த தப்புக்கு எப்படி பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வந்து பதில் சொல்லணுங்கிறது எப்படி வந்து நியாயமாகும்? எல்லா விஷயத்திலையும் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏன் அப்ப அதுல நடக்குது, ஏன் இதுல நடக்குதுன்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான முஸ்லிம்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கறது. எத்தனை தடவை சொல்லியாச்சு, இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கல, இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை கண்டிக்குது, இஸ்லாம் மனித மனித உயிர்களுக்கு மதிப்பு கொடுக்க சொல்லுது, ஹியூமனிட்டியை வந்துட்டு இஸ்லாம் வந்துட்டு பாதுகாக்க சொல்லுது. ஒருவர் வந்து கஷ்டத்துல இருந்தாருன்னா அவர் வந்து எந்த மதத்துல இருந்தாலும் அவருக்கு உதவி செய்ய சொல்லுது. தெளிவா சொல்லியாச்சு. இருந்தாலும் கூட இல்ல, நாங்க வந்து திருப்பி திருப்பி தொடர்பு படுத்திட்டு தான் இருப்போம். இவங்க மேலலாம் ஆக்ஷன் எடுக்கிறது, இவங்க இவங்களுக்கு அகேன்ஸ்டாலாம் வந்துட்டு லா வந்து பாய மாட்டுது. ஏன்னா நமக்கு புரிய மாட்டுது. ஏன் இவங்களுக்கு எதிராக வந்து சைபர் கிரைம் சைபர் சைபர் கிரைமா இது வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்றது இல்ல? I never come across such incidents. இது ஏதோ வந்து முஸ்லீம்களுக்கு வேலை இல்லாம வேலை வெட்டி இல்லாம நாம வந்துட்டு என்ன இவனுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆன்சர் பண்ணலனாலும் தேர் ப்ரொஜெக்டிங் that way. இந்த இஸ்லாமோபோப்ஸ் வந்து அவங்க இதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது முட்டாள்கள், நமக்கு புரியுது. சிலர் படிச்ச முட்டாள், சிலதுங்க வந்து ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, ஜஸ்ட் ஃபாலோயிங் the crowd, அவ்வளவுதான். அப்போ இதனால வந்துட்டு உண்மையிலேயே வந்து எப்படின்னு சொன்னா இந்திய முஸ்லிம்களுடைய தியாகம் அப்படிங்கிறது வந்து போற்றத்தக்கது. ஆனா இன்னைக்கு எப்படி ஆக்கிட்டாங்கன்னா அவங்கள ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ள குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, பொதுமக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து எங்கேயும் பயணிக்கும் பொழுது ஒரு குற்ற உணர்ச்சியோடு பயணிக்கணும். நம்மளை தீவிரவாதின்னு பார்ப்பாங்களே, ஓ தாடி வச்சிருக்கோம் நம்மளை தீவிரவாதின்னு பார்ப்பான், ஐயோ இந்த சர்டன் வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் இதை வந்து தீவிரவாதின்னு பார்ப்பான், ஓ பப்ளிக்ல நம்ம தொழுதுட்டோம், அது சுப்ஹானல்லாஹ், இப்படித்தான் இருக்கு. ஒரு மதத்தை வந்து சுதந்திரமா பின்பற்றுவதற்கு, ஒரு கொள்கையை சுதந்திரமா பின்பற்றுவதற்கு இந்தியாவுல எந்த தடையுமே கிடையாது. நம்ம நம்ம நம்மளுடைய நாட்டுல நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை அது. இன்னைக்கு அதை கூட குற்ற உணர்ச்சியோடையே பண்ணக்கூடியதாக இன்னைக்கு ஆக்கியிருக்கிறாங்கன்னா எல்லாருடைய கண்கள்லையும் இப்படியான ஒரு பார்வை, தாடி வச்சிருந்தா, ஹிஜாபை சரியா போட்டிருந்தா, அணிந்திருந்தா, இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைகளை சரியான முறையில பின்பற்றிட்டு இருந்தா இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் விஷயம். இது என்னது, இது என்ன தாட், இது என்ன தாட் ப்ராசஸ்?
அப்ப உண்மையிலேயே இதுக்கு எதிரான அஹ், பிரச்சாரங்கள் தான் நடத்தப்படணும். இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான பணி நமக்கு இருக்குது. இஸ்லாம் சொல்லக்கூடிய மாண்புகளை, இஸ்லாம் சொல்லக்கூடிய இறையியலை, இஸ்லாம் இஸ்லாம் வந்து மனிதனை எப்படி பார்க்கின்றது, மனிதனுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு என்ன, அவனுடைய லட்சியம் என்ன, மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது மனிதனுக்கு, இது எல்லாத்துக்குமே ஆன்சர் இஸ்லாத்துல இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னன்னா நாம வந்து அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் இப்ப இந்த மாதிரியான இஸ்லாமோபோப்ஸ்க்கு நாம எப்படி பதில் சொல்லணும்னா இஸ்லாத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். We have platforms nowadays. நமக்கு இன்டர்நெட் இருக்குது. நமக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அளவுக்கான ஆஹ், கண்ணியத்தை வழங்கியிருக்கிறான். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிகள் நிறைய இருக்குது. நாம வந்து இதுல வந்து கவனமாக இருக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முதல்ல நமக்கு நாலேஜ் இருக்கணும். இப்ப மார்க்கத்தை படிக்கணும், குர்ஆனை படிக்கணும், சுன்னாவை படிக்கணும், அதன்படி வாழணும், பிற மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜீல், ஒரு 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 எனர் ஒரு என்ன சொல்றது, ஒரு எய்ம், ஒரு இன்டென்ஷன் நமக்கு இருக்கணும். இதன் வழியாகத்தான் இந்த இஸ்லாமோபோப்ஸ்க்கு வந்து இஸ்லாம் இஸ்லாமோபோப்ஸ், இந்த இஸ்லாத்தை பத்தி மோசமாக பரப்பக்கூடியவங்க, ஜெனரலைஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு நாம பதில் சொல்ல முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கண்ணியப்படுத்துவானாக. மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றியுள்ள புரிதலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ், அதிகப்படுத்துவானாக. ஆஹ், இன்னைக்கு நிறைய முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட இந்த செக்ட் யார் வந்து இஸ்லாமோபோப்ஸா இருக்கிறாங்களோ அவங்களோட இல்ல, அவங்க புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு குர்ஆனை படிப்பதற்கான வாய்ப்பா இது அமையுது. அதனால நிறைய மக்கள் யோசிக்கிறாங்க, இறைவனை பத்தி யோசிக்கிறாங்க. சமீப காலத்துல நான் நிறைய பேர் பார்த்திருக்கிறேன். அப்ப அந்த இறைவனை பற்றி யோசிக்கும் பொழுது அவங்க போய் எந்த பவர் வந்து இஸ்லாம் தான், இஸ்லாம் தான் அந்த கிளாரிட்டி கொடுக்குது அப்படிங்கிறத. அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பணி வந்து நாம இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அல்லாஹ்வை பற்றி சொல்லணும், அல்லாஹ் தான் அவர்களை படைத்தான் என்பதை பற்றி நாம சொல்லணும். குர்ஆன் சுன்னா வழியாக குர்ஆனை படித்து சுன்னாவை படித்து சொல்லணும். இஸ்லாத்துல எந்த ஹார்ஷ்னஸும் இல்ல. இஸ்லா இஸ்லாத்துல வந்து கைண்டா மற்ற மக்களை ட்ரீட் பண்ண சொல்லுது இஸ்லாம். ஸோ வித் ரெஸ்பெக்ட் நாம வந்து அஹ், மக்கள்கிட்ட நல்ல மரியாதையோடு நல்ல அணுகுமுறையோடு இஸ்லாத்தை கொண்டு போய் நாம சேர்த்தோம் என்றால் மாற்றத்தை நாம பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.